அன்புள்ள மாணவ மாணவிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். சென்ற வகுப்பில் சுற்றாடல் பாடத்தில் நீருடன் விளையாட்டு சம்பந்தமாக கற்றோம். இப்போது நாங்கள் நிறங்கள் பற்றி படிப்போம். சிவப்பு நிறம், கருப்பு நிறம், மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், நீல நிறம். சிவப்பை ஆங்கிலத்தில் red, black, yellow, white, blue. இப்போது ஐந்து நிறங்கள் இருக்கின்றன. இந்த ஐந்து நிறங்களில் நாங்கள் இரு நிறங்களை ஒன்று சேர்த்து மூன்றாவதாக இன்னும் ஒரு நிறத்தை உருவாக்குவதை அவதானிப்போம். சிவப்பு நிறம், கருப்பு நிறம், இந்த இரண்டு நிறங்களையும் உருவாக்கி நாங்கள் இன்னும் ஒரு நிறத்தை உருவாக்குவோம். Red, black, red, black. இந்த இரண்டு நிறங்களை உருவா சேர்த்து இன்னும் ஒரு நிறத்தை உருவாக்குவோம். பாருங்கள் மாணவர்களே, நன்றாக அவதானியுங்கள். கருப்பு நிறம், சிவப்பு நிறம், ரெட். இதை ஊற்றும் போ ஊற்றியது பின்பு நன்றாக கலப்போம். இப்போது பாருங்கள், வேறு ஒரு நிறம் உருவாகி உள்ளது. நன்றாக அவதானியுங்கள் பிள்ளைகளே, நன்றாக அவதானியுங்கள். இப்போது பாருங்கள், கபில நிறம். பாருங்கள், என்ன நிறம்? கபில நிறம். அதை ஆங்கிலத்தில் பிரவுன். நன்றாக பாருங்கள், கபில நிறம். இதை ஆங்கிலத்தில் பிரவுன் என்று கூறுவோம், சொல்லுவோம். இப்போது இது பிரவுன் நிறம், இப்போது இது ரெட், இப்போது இது பிளாக். இப்போ இரண்டு நிறங்களையும் வைத்து நாங்கள் மூன்றாவது ஒரு நிறத்தை உருவாக்கி உள்ளோம். இப்போது திரும்ப பாருங்கள் மற்ற நிறங்களை. அடுத்ததாக பாருங்கள் மாணவர்களே, இப்போது சிவப்பு நிறம், அடுத்தது நீல நிறம். இந்த இரு நிறங்களையும் அவர் சேர்த்து இன்னும் ஓர் நிறத்தை உருவாக்குவோம், ரெட், ப்ளூ. இப்போது அவதானியுங்கள், நன்றாக அவதானியுங்கள். இது சிவப்பு நிறத்தை சொற்று ஊற்றுகின்றேன். பின்பு பாருங்கள், நீல நிறத்தை ஊற்றுகின்றேன். அதனை நன்றாக கலக்குவோம்.
பாருங்கள், என்ன நிறம் வந்தது? ஊதா நிறம். நன்றாக பாருங்கள், என்ன நிறம் வந்தது? ஊதா நிறம். இதை ஆங்கிலத்தில் பர்பிள், ரெட், ப்ளூ. மூன்று இரு நிறங்களை சேர்த்து மூன்றாவது இன்னும் ஒரு நிறம் உருவாக்கி மூன்று நிறங்கள் ஆகிவிட்டது. ப்ளூ, ரெட், பர்பிள் மூன்று நிறங்கள் நிறங்கள் உருவாகி உள்ளது. இப்போது பாருங்கள் மாணவர்களே, இது மஞ்சள், இது நீலம். இந்த இரண்டு நிறங்களையும் சேர்த்து நாங்கள் இன்னும் ஒரு நிறத்தை உருவாக்கி என்ன நிறம் வரப்போகுது என்றோம் என்பதை அவதானிப்போம். Blue, yellow, blue, yellow. இந்த இரண்டு நிறங்களையும் சேர்த்து என்ன நிறம் வரப்போகுது என்று அவதானிப்போம். நீங்க நன்றாக கவனியுங்கள், அவதானியுங்கள் மாணவர்களே. நன்றாக அவதானியுங்கள். நன்கு கலக்க கலக்க பாருங்கள், நிறம் மாறி வந்ததை நன்றாக பாருங்கள். இப்போது என்ன நிறம் வந்து விட்டது? பச்சை, கிரீன் கலர். என்ன கலர்? பச்சை. இப்போது பாருங்கள், நாங்கள் இந்த மூன்று இரண்டு நிறங்களையும் வைத்து மூன்றாவதாக ஒரு நிறத்தை உருவாக்கி உள்ளோம். Blue, yellow, green, green, yellow, blue. இந்த இரண்டு நிறங்களையும் சேர்த்து நாங்கள் மூன்றாவதாக இன்னும் ஒரு நிறம், நல்ல அவதானியுங்கள், பச்சை நிறம் நன்றாக தெரிகின்றது பிள்ளைகளே. சிவப்பு, மஞ்சள், இந்த இரண்டு நிறங்களையும் சேர்த்து நாங்கள் இப்போது புதியதொரு நிறத்தை உருவாக்குவோம். அதாவது ரெட், எல்லோ. பாருங்கள், நன்றாக அவதானியுங்கள், நன்றாக கலந்து. இப்போது பாருங்கள் மாணவர்களே, இப்போது என்ன நிறம்? நன்றாக அவதானியுங்கள். ஒரேஞ்ச், செம்மஞ்சள். நன்றாக அவதானியுங்கள், செம்மஞ்சள்.
இந்த இரண்டு நிறங்களையும் சேர்த்து நாங்கள் இப்போது புதிதாக ஒரு நிறம் உருவாக்கி உள்ளோம். மூன்றாவதாக ஒரு நிறம் உருவாக்கி உள்ளோம். இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, கருப்பு, வெள்ளை, பிளாக், ஒயிட், இது இரண்டு நிறங்களையும் சேர்த்து நாங்கள் இன்னும் ஒரு நிறம் உருவாக்கப் போகின்றோம். அதாவது பாருங்கள், இந்த நிறத்தையும் இந்த நிறத்தையும் ஊற்றி நாங்கள் இளம் நிறம் பாரு, நல்லா கவ அவதானிங்கள் பிள்ளைகளே, நன்றாக கலக்கும் போது இளம் நிறம் ஒன்று வரும். லைட் பாருங்கள், இளம் நிறமாக விளங்குகின்றது. இப்போது இந்த இரண்டு நிறங்களையும் சேர்த்தோம். அதில் ஒரு நிறத்தை உருவாக்கி மூன்றாவது நிறமாக எடுத்து விட்டோம். நாங்களே உருவாக்கி உள்ளோம்.
இப்போது
மாணவர்களே, இன்று நான் இப்போது நீங்கள் அவதானித்தவற்றை வீட்டில் செய்து பாருங்கள் உங்களது பெற்றோரின் உதவியுடன். அடுத்ததாக நான் தரும் பயிற்சியை எழுதி உங்களது பயிற்சி கோப்பியில் எழுதி எனக்கு அனுப்பி வைக்கவும். நன்றி. வசலா.
போதும்டா.